நிறைவேறாத விஜயகாந்தின் ஆசை, மகனை இப்படி பார்க்க ஆசைப்பட்டாரா? கேப்டன் என ரசிகர்களால் அன்பாக அழைக்கப்படும் நடிகர் vijayakanth கடந்த டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவர் கடந்த சில வருடங்களாகவே சிகிச்சையில் இருந்து வந்த நிலையில் உயிரிழந்தார். அவரது இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். சினிமா நட்சத்திரங்கள் நேரில் வந்து அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். நிறைவேறாத ஆசை. விஜயகாந்தின் இறுதி ஊர்வலத்தில் மகன் சண்முக பாண்டியன் நீண்ட முடி மற்றும் தாடி வைத்திருந்தார். அவர் தற்பொழுது படைத்தலைவன் என்ற படத்தில் நடித்து வருகிறார். அந்த படத்திற்காகவும் அடுத்து அவர் நடிக்க இருக்கும் குற்ற பரம்பரை என்ற வெப் சீரிஸுக்காகவும் தான் இப்படி முடி வளர்த்து இருக்கிறார். சசிகுமார் இயக்கும் குற்ற பரம்பரை வெப் சீரிஸ் பற்றி கேட்டதுமே vijayakanth தனது மகன் அதில் நடிக்க வேண்டும் என கூறினாராம். ஆனால் அதற்கான ஷூட்டிங் துவங்கும் முன்பே அவர் காலமாகினார் என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்க பார்க்கணும்னா உடனே நீங்க செய்ய வேண்டியது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Tata, bye bye, see you.